ஆக்சுவலாக நான் வந்து கலப்பு திருமணம் தாங்க சார். ஜாதி வேணும்னு வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஒரு ஏக்கத்தில் என் தம்பி பிள்ளைங்களை என் பையனை கட்டணும்னா என் தம்பி கொடுக்க மாட்டோமா. அதே சமயம் நான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சேன்னா ஏதோ ஒரு சில பேர் நம்ம புள்ள அப்படின்னு வரவங்க தான் வராங்க. முக்கியமாக இவங்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறவங்க வர்றதில்ல. இதே என் தம்பி ஃபங்க்ஷன் வச்சானா எல்லாரும் வருவாங்க. அந்த இடத்துல எல்லாம் ஓ நம்ம ஒரு வேளை நம்ம மாமன் கூட்டத்தில் யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம எல்லாம் இவங்களோட இருந்திருக்கலாமோன்னு நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, நாம் தான் நான் அடுத்த தலைமுறையை கண்டிப்பாக மாற்ற முடியும். பட் அந்த ஒரு 10 வருஷம் ஆயிரும் நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று புரிஞ்சு இந்த சமுதாயத்தரும் அந்த சமுதாயத்தரும் எல்லாம் ஒன்று சேர்ந்து பழையபடிக்கு மாமா மச்சான் என் அக்கா எங்கள் அக்கா பொண்ணுன்னு சேர்ந்து மறுபடியும் அந்த ஒரு சுழலை கொண்டு வர்றதுக்கு ஒரு 10 வருஷம் ஆயிரும். அந்த 10 வருஷம் வரைக்கும் நீங்கள் தாக்கு பிடிப்பீங்களான்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுவோம். நான் தலைச்சம் பொண்ணு, எங்கள் அம்மா எனக்கு வளகாப்பு பண்ணணும்னா எப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து கோயிலில் வேண்டுதலுக்கு கட்டுவாங்க இல்லையாங்க சார், அந்த வளையல் எடுத்து நானே போட்டுட்டு வருவேன்.